அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கிய தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. இதிலிருந்து வெளியில வர என்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் நீங்கள் செய்யலாம், உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்க என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யலாங்கிறத தெளிவாக விரிவாக இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. நிறைய பயனுள்ள அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இந்த பதிவில் கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவரம் இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசின்னா சிக்கல்கள் இல்லாத ராசின்னு வெளியில சொன்னாலும் ஏழரை சனி முடிஞ்சும் அதுக்கான அறிகுறியே இல்லாத ஒரு ராசின்னு தான் சொல்லணும். கோச்சாரத்துல சுகத்தாய ஸ்தானமான நான்காம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கார். ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல குரு பகவான் உங்க ராசி அதிபதி இருக்கார். முக்கியமான ஸ்தானம் பத்தாம் இடம், இங்க கேது பகவான் இருக்கார். இதுதான் இப்போதைக்கான கோச்சார அமைப்பு. பிரதான கிரகங்களான இந்த நான்கு கிரகங்களால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. என்னதான் ஆஹா ஓஹோன்னு இந்த கிரகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கும்னு சொன்னாலும் சரி, எந்த கிரகம் உங்களுக்கு நெகட்டிவா இருக்கு, என்ன மாதிரியான கெடு பலன்கள் செய்ய போகுதுங்கிறத சொல்லி அதுக்கான பரிகாரத்தை சொல்லிட்டா வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம போகுங்கிறது தான் உண்மை. இப்ப வெளிப்படையா சொல்லணும்னா தனுசு ராசி என்பர்களுக்கு குரு பகவான் உங்க ராசி அதிபதியே சாதகமா இல்லைங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி சனி பகவான் வக்ரகதியில அடைஞ்சிருக்கும் காரணத்தினால அவரும் பிப்டி பிப்டிங்கிற ரேஞ்சில தான் இருக்கார். ராகு பகவான் சுகஸ்தானத்துல இருக்கார், அதுவும் சாதகம் கிடையாது. கேது பகவான் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல இருக்கார், அதுவும் சாதகம் கிடையாது. அப்போ ஆப்போசிட்டா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் சற்று நல்லா இருந்தா கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இரண்டாம் பாதி சரியில்லைங்கிறது தான் உண்மை. இந்த சரியில்லைங்கிறத விட அதை நம்ம சரியா மாத்திக்கணும். நமக்கு சாதகமா ஜாதகத்தை மாத்திக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இப்போ நீங்க என்ன செய்யணும்னா இந்த சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, இந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணுங்க. வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. இப்படி பண்ணும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பிற்பகுதி உங்களுக்கு நல்லதா இருக்கும். ஜாதகத்துல ராசி அதிபதி நல்லா இருக்கணும். ஒரு ஜாதகத்துல ராசி அதிபதி எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறது முக்கியம். இந்த வாழ்க்கை சிறப்பாகிறதுக்கு உங்க லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் ரொம்பவே முக்கியம். அப்படி இருக்கும் குரு, உங்க ராசி அதிபதியான குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்துல உங்க ராசி அதிபதி இருக்கும் காரணத்தினால எதிரிகளால சில தொல்லைகள் இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் சிக்கிக்கிற மாதிரி மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அமையும். கடன் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ஏன் இன்னும் சொல்லணும்னா சில நல்ல நண்பர்கள் கூட பகைவர்களா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில். யாரை நம்பி நீங்க இறங்குறீங்கிறத தாண்டி யாரை நம்பி ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கு நீங்களே வந்துடுவீங்க இந்த காலகட்டத்தில். ஜாதக அமைப்புகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கோச்சாரத்தில் நல்லா இருந்தால் தான் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு உங்கள் சுயஜாதகத்தில் இப்போ ராகு புத்தியோ சனி புத்தியோ நடந்தால் ரொம்ப தொல்லைங்கிறது அதிகமாகவே கொடுக்கும். அதே மாதிரி கேதுங்கிறவர் ஞானக்காரகனாக இருந்தாலும் பத்தில் போய் அமரும் போது தேவையில்லாத ஒரு பிஸ்னஸில் பணத்தை போட்டு ஏமாறுறது இல்லை பிஸ்னஸில் கஷ்டப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாகவே இருக்கும். நிறைய நெகட்டிவாக சொல்கிறத விட பாசிட்டிவ் ஆகிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத இப்போ பார்க்கலாம். முக்கியமான குறிப்பு, முதல் குறிப்பு, குரு பகவான் கோச்சாரத்தில் சரியில்லை. ஸோ ஆறாம் இடம் கொஞ்சம் சரியில்லை. குரு பகவானை நீங்கள் பரிகாரமாக ஏற்றுக்கிட்டு ஆலங்குடி, தஞ்சாவூர் மாவட்டம் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு ஸ்தலம் போயிட்டு வியாழக்கிழமை தினத்துல போயிட்டு குரு பகவானை மனசார வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைச்சதை காட்டிலும் குரு பகவான் இருமடங்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறத விட நினைச்ச விஷயத்த சீக்கிரமா காரிய சித்தி உண்டாக்குவார். அதே மாதிரி குருவை போல கொடுக்கிறவங்களும் இல்லை, குருவை போல காப்பாத்துறவங்களும் இல்லை. இந்த குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு பரிகாரம் செய்யறதுன்னா என்னன்னா, ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா கூட போதும், உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதா இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவை நீங்க சரி பண்ணிட்டீங்கனாலே குரு பகவானுடைய பார்வை கேதுவுக்கு ஐந்தாம் பார்வை கிடைக்குது இல்லையா? அப்போ கேது உங்களுக்கு அதிக பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் தனுசு ராசிக்கு ரொம்ப ஃபேவரட்டான விநாயகர் யாருன்னா தெருக்குத்து விநாயகர்னு சொல்லுவாங்க. ஒரு தெருவுடைய முனையில கார்னர்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு விநாயகரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அவ்வளவு ஒரு அற்புதத்தை செய்வார். இன்னமும் சொல்ல போனா உச்சிஷ்ட கணபதி, இந்த உச்சிஷ்ட கணபதியை வழிபட்டீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு அவ்வளவு நல்லது நடக்கும். ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த உச்சிஷ்ட கணபதி. அடுத்து கேது பகவானை தன் வசியமாக்கிறதுக்கும் கேது பகவானால ஏற்படக்கூடிய எந்த ஒரு தோஷங்களும் பொருளாதார ரீதியா இருந்தாலும் சரி மன ரீதியாகவும் ஏற்படாம இருக்க தனுசு ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா விநாயக பெருமான் தான். அடுத்து மூன்றாவது பிரச்சனை என்னன்னா ராகு. ஏன்னா ராகுவை போல கொடுக்கிறவங்களும் இல்லை, ராகுவை போல கெடுக்கிறவங்களும் இல்லைங்கிறது தான் உண்மை. ராகு பகவானை நம்ம சாதகமா மாத்திக்கணும். ராகுவுக்கு உரிய ஸ்தலம் திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி இரண்டும் சொல்லலாம். ஆனா இந்த கோச்சாரத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது திருநாகேஸ்வரம் சென்று ராகு கால நேரத்துல ஒரு அர்ச்சனை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா என்னால இவ்வளோ தூரம் போக முடியலன்னு நினைக்கிறவங்க ராகு பகவானை பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த புற்று கோவிலுக்கும் சென்று இறை வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த இறை வழிபாடு உங்களை நூறு சதவீதம் காப்பாற்றும். அதே மாதிரி செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினத்துல ராகு கால நேரத்துல அம்மன் வழிபாடு செய்யும் போது, குறிப்பா துர்க்கையம்மன் வழிபாடு செய்யும் போது தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்காத செல்வமும் நல்ல சில விஷயங்களும் எதிர்பார்க்காத சில நன்மைகளும் ஏற்படும். ஏன்னா எதிர்பார்க்காத நன்மைகள், எதிர்பார்த்ததே நடக்கலை, எதிர்பார்க்காதது எப்படி நடக்கும்னு கேட்கலாம். ஆனால் எதிர்பார்த்த விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றா கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும், நல்லதாகவே ஏற்படும். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல வக்ரகதியில இப்ப சஞ்சாரம் செய்கிறார். கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடன் பிறந்தவர்கள், இன்னொரு விஷயம் நான் எடுத்து வைக்கக்கூடிய சில முயற்சிகள், இது எல்லாத்துலயுமே சனி பகவானுடைய ஒத்துழைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவானை ஒத்துழைப்பான ஒரு கிரகமா மாத்துறதுக்கு நீங்க வணங்க வேண்டிய ஸ்தலம் எதுன்னா திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் தான். வக்ரகதியில இருக்கும்போது அந்த வக்ர நிவர்த்திக்கு வேணா திருவரக்கரை வக்ர காளியம்மன் ஆலயம் சனிக்கிழமை அன்னைக்கு சென்று தனுசு ராசி அன்பர்கள் வழிபட்டு வந்தா வாழ்க்கை வளமா இருக்கும். ஒன்று திருநள்ளாறு போயிட்டு வாங்க, இல்லைன்னா திருவரக்கரை வக்ர காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா ஹெல்ப் பண்றதுக்கு, சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு நீங்க பெருசா பயப்பட வேண்டாம். இந்த குட்டி குட்டி பரிகாரங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. தன்னம்பிக்கையை அதிகமாக வளர்த்துக்கோங்க இந்த காலகட்டத்தில். அப்படி தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையும் வளமாகும், லைஃபும் நல்லா இருக்கும், பேச்சுவார்த்தை சுமூகமாக இருக்கும், உங்க ஆசைகள் நிறைய சாதகமாக நடக்கும், உங்க மனசுல இருக்கும் குறைகள் ஒன்றன் பின் ஒன்றா சரியாகும். நீங்க யாரை எவ்வளோ தூரம் நம்புறீங்களோ இல்லையோ, ஆனா உங்க மேல நம்பிக்கை வைங்க. அடுத்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிறத விட நீங்க தனியா செயல்படுவீங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வேணும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஃபியூச்சர் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பிற்பாதியில இப்போ வீடியோல சொன்ன இந்த விஷயங்களை நீங்க செஞ்சீங்கன்னா வேலை வாய்ப்பா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், திருமண பாக்கியமா இருக்கட்டும், உங்க பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த எக்ஸாம் மூலமா நீங்க நல்ல ஒரு லெவலுக்கு வரணும்னு நினைக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அருமையா வருவீங்க. ஏன்னா ஒரு பாஸ்ட் நல்லா இல்லைனாலும் சரி, ப்ரெசன்ட் நல்லா இல்லைனாலும் சரி, இதை செஞ்சா ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்களேன், கண்டிப்பா மாற்றம் இருக்கும். கண்டிப்பா இந்த கிரகங்கள் உங்களை ஃபியூச்சர்ல நல்ல வழிக்கு கொண்டு போய்விடும். நீங்க எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை கண்டிப்பா கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ஆண்டின் பிற்பகுதி. நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு நிறைய முயற்சி எடுங்க. குறிப்பா அக்டோபர் இருபதாம் தேதிக்கு பிறகு முயற்சி எடுத்து பாருங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றமும் தொழில் முன்னேற்றமும் கடன் அடையிறதா இருக்கட்டும், பெண்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாமே தீரும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.